உன்னை விட எனக்கு ஒன்னும் பெருசில்ல தங்கோ பொம்பள புள்ளையின்னாலும் நீ ஒரு சிங்கம் தன்மானத்தில் பொம்பள புள்ளையின்னாலும் நீ ஒரு சிங்கம் உன்னை விட எனக்கு ஒண்ணும் பெருசில்ல தங்கோ பொம்பள புழையின்லும் நீ ஒரு சிங்கம் தன்மானத்தில் பொம்பள புழையின்னாலும் நீ ஒரு சிங்கோ தாய் அன்பு பாசமத நான் என்று அறிஞ்சதில்லை என் மீது அன்பு கொள்ள உன்னை விடையாரும் இல்ல தாய் அன்பு பாசமத நான் என்று அறிஞ்சதில்லை என் மீது அன்பு கொள்ள உன்னை விடையார் தாயிற்கு நிகரான அன்பை தரும் மகளே தரணியில் வளமுடன் நீ வாழ்ந்திட வேண்டுகின்றேன் தாயிற்கு நிகரான மகளே தரணியில் மகிழ்வுடன் நீ வாழ்ந்திட வேண்டுகின்றேன் விட எனக்கு ஒன்றும் பெருசில்ல தங்கோ பொம்பள புள்ளையினாலும் நீ ஒரு சிங்கம் தன்மானத்தில் பொம்பள புள்ளையினாலும் நீ ஒரு சிங்கம்